அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். தமிழ் வார்த்தைகள் எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி. இந்த வகுப்புல உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் ஆ வரிசை வரை உள்ள எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். நாம் ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆ வரிசை. இப்போ போன வகுப்புல பார்த்த ஆ வரிசை மொத்தம் முடிஞ்சாச்சு. அப்போ இந்த வரிசை எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா இதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தைகளை அழகாக உங்களால் எழுத்துக்கூட்டி படிக்க முடியும். முக்கியமாக ஆ வரிசை எழுத்துக்கள் போன வகுப்புல பார்த்தோம் இல்லைங்களா, சிகப்பு கலர்ல இருக்கிறது. இதை நீங்கள் கவனித்து படிக்கணும், ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். நாம ஆரம்பிக்கலாம். அப்போ துணைக்கால் இருந்தால் ஆன்னு படிக்கணும், அந்த சவுண்டு வரணும் சரியா, ஓகேங்களா? நான் 2 தடவை படிக்கிறேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் 3 தடவை எழுத்து கூட்டி படிங்க. ஆரம்பிக்கலாம். கா இ இச் ச இல் காய்ச்சல். கா இ இச் ச இல் காய்ச்சல். சொல்லுங்க. காய்ச்சல்னா என்ன சொல்லுவோம்? ஃபீவர். அப்போ கோல்டு ஆயிடுச்சு, நம்ம ஏதாச்சும் உடம்பு ஒத்துக்காத பொருள் சாப்பிட்றோம், உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னா என்ன சொல்லுவோம்? காய்ச்சல் வந்துருச்சு, ஃபீவர்னு அர்த்தம். 2 கா ய இம் காயம். கா ய இம் காயம். சொல்லுங்க. காயம் அப்படின்னா இன்ஜுரி. ஏதோ ஒரு சம்பவத்தால உடல்ல ஏற்படக்கூடிய அந்த காயங்கள், அதுக்கு இங்கிலீஷ்ல இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவோம். இவர் கூட பாருங்க, ஏதோ கையில கட்டு போட்டிருக்காரு. அப்ப கையில அடிபட்டிருக்கு, எதனால் அடிபட்டுச்சுன்னு தெரியல. 3 கா இம் த இம் காந்தம். இந்த இடத்துல கான்ற அந்த எழுத்து கா அப்படின்ற அந்த உச்சரிப்போட வரும். கா இம் த இம் காந்தம். காந்தம் அப்படி இல்லை, காந்தம். கா இம் த இம் காந்தம். சொல்லுங்க. காந்தம் அப்படின்னா மேக்னெட். நீங்க பார்த்துருப்பீங்க, ஸ்பீக்கருக்குள்ள இருக்கிறது அந்த மேக்னெட்டு. அதே மாதிரி பவுச்லேயும் க்ளோஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? மேக்னெட் ஒன்று இருக்கும், வந்து அது அழகாக லாக் ஆகிடும் இல்லைங்களா? ரைட். அப்போ மேக்னெட்டுக்கு என்ன ப்ராப்பர்ட்டி, என்ன பண்பு இருக்குன்னா இரும்பை அட்ராக்ட் பண்ணும், இரும்பை தன்னோட வசம் கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த பண்பு இருக்கு இந்த மேக்னெட்டுக்கு. 4 கா க இம் காகம். கா க இம் காகம். சொல்லுங்க.
காகம் அப்படின்னா க்ரோ, காக்கா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை தான் நம்ம காகம் அப்படின்னு எழுதுவோம். இதோட பேர் என்ன அப்படின்னா காக்கா அப்படின்னு சொல்லிடுவாங்க. 5 கா ர இம் காரம். கா ர இம் காரம். சொல்லுங்க. காரம் அப்படின்னா ஸ்பைசி, அந்த அந்த காரமான இருக்கிற சுவையை சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். நான் பொதுவாக குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கேட்பேன் நான். அதாவது இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், இந்த குர்குரே, சிப்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காரமாக இருக்கும். குழந்தைங்க அதெல்லாம் கூட காரமே இல்லை அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க வாங்கி வாங்கி. நம்ம சாம்பார் வைப்போம், காரமே இருக்காது, ஆனால் காரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை குழந்தைங்க கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, ஆமாம் சார் வீட்டில் சாம்பார் வைப்பாங்க, அவ்வளோவா காரமாக இருக்காது, ஆனால் காரமாக தெரியும். நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த சிப்ஸு காரமாக தான் இருக்கும், ஆனால் காரம் தெரியாது. அது என்ன ரகசியம் என்ன மாயம்னு தெரியல. உங்கள் வீட்டில் குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா எஸ்ன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. 6 ஏ ல இ கா இ ஏலக்காய். ஏ ல இ கா இ ஏலக்காய். சொல்லுங்க. ஏலக்காய். அந்த ஸ்மெல்காக பிரியாணி ஆகட்டும், இல்லை கேசரி ஆகட்டும், இல்லை சிலர் டீயில் கூட என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஏலக்காயை போட்டு குடிப்பாங்க. அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும். இதுக்கு மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகம்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் இது வந்து 2025 நவம்பர் மாதம் ஏறக்குறைய இந்த ஏலக்காயோட விலை கேட்டோம்னா கிலோ 3500 ரூபா நினைக்கிறேன். 3500 3600 ரூபாயோ. 7 சா த இம் சாதம். சா த இம் சாதம். சொல்லுங்க. சாதம் அப்படின்னா பாயில்டு ரைஸ், அதாவது வேக வைத்த அரிசியை தான் சாதம்னு சொல்லுவோம். வெறும் ரைஸ் அப்படின்னா அரிசி, அது வேக வைக்காம இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். 8 தா ய இம் தாயம். தா ய இம் தாயம். சொல்லுங்க.
தாயம் அப்படின்னா லூடோ கேம். இது வந்து டிசைன் வேற வேற மாதிரியான விளையாட்டுகள்லாம் நிறைய இருக்கு. அந்த கோவிட் வந்தப்போ 2019 2020 அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் இந்த லூடோ கேம் விளையாடி இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கும்போது கேட்போம், யாரெல்லாம் 5 விழுந்துச்சு, அதாவது 2 விழுந்தா கூட இல்லை இல்லை 5 தான் விழுந்துச்சு அப்படின்னு ஏமாத்துவீங்க, பொய் சொல்லி விளையாடுவீங்க அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் சிரிப்பாங்க. ஏன்னா குழந்தைங்க அவங்களுக்குள்ள தமாசா விளையாடிக்குவாங்க. 9 தா க இம் தாகம். தா க இம் தாகம். சொல்லுங்க. தாகம் அப்படின்னா தேர்ஸ்ட், ரொம்ப தண்ணீர் தாகமா இருக்கிறது. நீங்க கூட வெளியே வெயில்ல போயிட்டு வீட்டுக்குள்ள வரீங்க அப்படின்னா வந்தவுடனே என்ன ஆகும்? ரொம்ப தாகமா இருக்கும். தண்ணி நாம அரை லிட்டர் ஈவன் ஒரு பாட்டில் கூட அப்படியே குடிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் தாகம். தாகம் அப்படின்றது என்னன்னா தண்ணீர் குடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை தான் தாகம் அப்படின்னு சொல்லுவோம். நாக்கும் சில சமயங்களில் வறண்டு போகும். ஓகே, இந்த 9 வார்த்தைகளையும் நீங்கள் எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணிட்டு இந்த 9 வார்த்தைகளையும் எழுதிக்கிங்க, அதை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். ஃபர்ஸ்ட் வாய்ஸ் மெசேஜ் எழுத்து கூட்டி படித்து, செகண்ட் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக படித்து. நான் ஒரு தடவை படித்து காமிக்கிற கவனிங்க. கா இ இச் ச இல் காய்ச்சல். கா ய இம் காயம். கா இம் த இம் காந்தம். கா க இம் காகம். கா ர இம் காரம். ஏ ல இ கா இ ஏலக்காய். சா த இம் சாதம். தா ய இம் தாயம். தா க இம் தாகம். நான் ஏன் திரும்ப திரும்ப எழுத்து கூட்டி படிங்கன்னு சொல்றேன்னா, தமிழில் பொறுத்த வரைக்கும் நிறைய எழுத்துக்கள் இருக்கிறதால மறக்கிறதுக்கான வாய்ப்பு, தவறாக படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த Reading ப்ராக்டிஸில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 60 லெசன் இருக்கும். இந்த 60 லெசனுமே நீங்கள் எழுத்து கூட்டி படிச்சிட்டிங்கன்னா எல்லா எழுத்துக்களுமே உங்களுக்கு தரவாயிடும். ஓகே, அடுத்தது வார்த்தைகளாக படிக்க முயற்சி செய்யணும். காய்ச்சல், காயம், காந்தம், காகம், காரம், ஏலக்காய், சாதம், தாயம், தாகம். எழுத்துக்களை கவனித்து படிக்கணும். வார்த்தையாக படிக்கும்போது துணைக்கால் எழுத்து இருந்தால் என்ன பண்ணணும்? ஆ சவுண்டில் படிக்கணுன்றதை புரிஞ்சு எனக்கு படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. அடுத்து இன்னும் 2 லெசன் இருக்குது. இன்னும் 2 லெசனில் ஆ வரிசை எழுத்துக்களோட வரக்கூடிய வார்த்தைகளை பார்ப்போம். அது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாம ஈ வரிசைக்கு போகலாம். ஓகே, இதை மட்டும் எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்பிட்டு வாங்க. அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி.